இந்த வீடியோவில் கொடுக்கப்படும் அனைத்து தகவல்களும் பொழுதுபோக்கிற்கு மட்டுமே. இந்த கணிப்புகள் அனைத்தும் கேரள மாநிலத்திற்கு மட்டுமே பொருந்தும். இதில் பெட்டிங் சூதாட்டம் எதுவும் இல்லை. இந்த விளையாட்டில் பணம் இழக்கும் அபாயம் உள்ளதால் கவனமாக இருக்கவும். இந்த சேனல் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு எந்த ஒரு நபரையும் தள்ளவில்லை. மேலும் நீங்கள் பணம் இழக்கும் பட்சத்தில் இந்த சேனல் பொறுப்பாகாது.
Hi friends, welcome back. இது உங்களுடைய கேஎல் கெஸ்ஸிங் மாஸ்டர். நம்மளுடைய சேனலில் திரும்ப உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒரு 2 நாளாகவே மாப்பிள்ளை கொஞ்சம் கிரிட்டிக்கலாகவே ஆடிட்டுருக்காரு. இந்த 2 நாளாகவே பேட்டர்ன் எல்லாம் மாறிடுச்சு. அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த 2 நாளாக நம்ம இவன் பண்ணிகிட்டு இருக்க வேலைகள் வந்து நம்மளால் ஒன்றுமே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 168லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட 3 நாள் ஆச்சு. இவன் கெஸ்ஸிங்கில் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி அப்படியே போர்டை இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே அப்படியே மாற்றி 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 வந்துட்டுருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா 612, அதில் வந்து 6க்கு 2, 1க்கு 8, 2க்கு 2 அப்படின்னு சொல்லிட்டு இறக்கிட்டான். ஓகேங்களா? இங்கே எப்படி பேட்டர்னா பி போர்டில் இருக்குது ஏ போர்டில், ஏ போர்டில் இருக்குது பி போர்டில், இங்கே பவரில் வந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6க்கு 2 பவரு, 1க்கு 8 பவரு, 2க்கு 2 அப்படின்னு சொல்லிட்டு நேற்று 282ன்னு வச்சு ஆட்டத்தை முடிச்சாச்சு. சரி, இப்போ இன்றைக்கி இவன் என்ன பண்ண போகிறான், இன்றைக்கி பெண்டிங் சார்ட்டை வச்சு வர போகிறானா இல்லை எப்படி வர போகிறான் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைகளாக இருக்குது. சரி நண்பர்களே, இப்போ போர்டு கெஸிங் எப்படி, என்ன மாதிரி வாய்ப்புகள் இருக்குது, இன்றைக்கி போர்டில் என்ன வரப்போகுது, என்ன வற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 2 4 1 2 இந்த 3 வந்து வரல. சரி, இன்றைக்கி நான் 3 எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக ஏ போர்டில் நான் 3 எதிர்பார்க்குறேன். ஓகேவா? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 உங்கள் கணக்கில் ஒரு செட்டு கணக்கில் வந்தால் நீங்கள் வந்து ஏ போர்டில் கண்டிப்பாக இன்றைக்கி 3 ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஏன்னா 2 வந்துருச்சு அப்படிங்கும்போது 2 + 1 3ஆக இன்றைக்கி ஏ போர்டில் 3 வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஏ போர்டில் 3க்கு ஒரு வாய்ப்பு வச்சுக்கோங்க. சரி, இதுக்கு அடுத்தபடியாக பி போர்டை கணக்கு பண்ணி பார்த்தால் நம்மளுக்கு வந்து பி போர்டில் இன்னும் 2 வரல, 2ம் 5ம் வரல, 2ம் 2 5 அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து 3 இந்த சாட்டுப்படி இதில் பார்த்தால் நம்மளுக்கு கணக்கில் இந்த பி போர்டு கணக்கில் பார்த்தா நம்மளுக்கு ஃபுல்லாகவே 4க்கு 7, 7க்கு 6, 9க்கு 3, 3க்கு 9, 3க்கு 8, 0க்கு 6, 0க்கு 6, 1க்கு 0க்கு 6, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா 1க்கு 8 நேற்று வந்துருச்சு நம்மளுக்கு. 1க்கு 8 அப்படிங்கும்போது 1க்கு 8 அப்படின்னா ஒருவேளை நம்மளுக்கு பி போர்டில் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர்லேருந்து அந்த 5 இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதனால் பி போர்டு கணக்கில் உங்களுக்கு வந்து பெண்டிங்கில் என்ன நம்பர் வருது, என்னோடய கணக்கில் வர்றது பார்த்திங்கன்னா ஏ போர்டில் 3, பி போர்டில் 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன கணக்கில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து 1 வரல, 1 3, மற்றபடி 2 4 5 6 7 8 9 0 எல்லாமே வந்திருக்கு. இன்னும் வரலை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1ம் 3ம் இன்னும் வரலை. அப்படிங்கும்போது நான் இன்றைக்கி சி போர்டில் தெளிவாக எதிர்பார்க்குற நம்பர் பெண்டிங் நம்பரை வச்சு பார்த்தால், அதாவது பெண்டிங் சார்ட்டையும் வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நான் இதுலேருந்து எடுத்திருக்க ஒரு முக்கியமான செட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 351 உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேவா? இது ஒரு செட்டாக இருக்கட்டும். சரியா? நான் பெண்டிங் சார்ட்டை பற்றி அதில் அது அத்தனை நாள் இதில் இத்தனை நாள் வந்துச்சு அதெல்லாம் நான் எதுவுமே உங்களுக்கு நான் சொல்ல வரல. நான் தெளிவாக பெண்டிங் நம்பர்லேருந்தும் சரி, பெண்டிங் நம்பர்லேருந்து நம்மளுக்கு வரக்கூடிய இன்னைக்கு வந்தால் 351 வரலாம், அவ்வளோதான். ஓகேவா? இதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேறு என்ன கணக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை இவன் டபுள்ஸ் இன்னைக்கு வரலாங்கிற மாதிரி எனக்கு தோணுது. 282க்கு இன்றைக்கி ஒரு வேளை டபுள்ஸ் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்குது கணக்கு. சப்போஸ் 389 351ன்னு சொல்லிட்டு அந்த பெண்டிங் நம்பர் வரலன்னா இவன் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த டெய்லி சார்ட்டில் எடுத்து பார்த்தா, இதில் கணக்கு எடுத்து நம்மளுக்கு பார்த்தா நம்மளுக்கு வந்து 282 அப்படிங்கும்போது 282 அப்படின்னா இதில் ஒரு இடத்துலையும் ரெண்டு இடத்துலையும் தான் நம்மளுக்கு கிளாஸ் ஆகுது. ஆனால் வந்து இதுவும் இன்றைக்கி வந்து எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. இந்த பேட்டர்ன் நான் சொல்ல வரேன். 982 இருக்குது. 982 அப்படிங்கும்போது 157 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டு உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. நான் போர்டு படி பெண்டிங் நம்பரில் 351ன்னு எடுத்துட்டேன். 157 ஒரு செட்டாக உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. சரியா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 282 282 அப்படிங்கும்போது இதுலேருந்து அப்படி அப்படி மாறி மாறி எடுக்க தான் வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ஒரு நாள் பெண்டிங் நம்பர்லேருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது இதுதான் வந்து எனக்கு தோணுது. சரி, இதுக்கப்புறம் சப்போஸ் இதில் வந்தால் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இந்த காருண்யா ப்ளஸோட அந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பெண்டிங் சார்ட்டும் ப்ளஸ் காருண்யா சார்ட்டு படி பார்த்தா ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து டபுள்ஸுன்னு வந்தால் என்ன வரும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டபுள்ஸுன்னு வந்தால் வந்து ஒரு வேளை 7 7 771ன்னு வைக்கலாம். 771. சப்போஸ் இவன் வந்து டபுள்ஸில் ட்ரை பண்ண மாதிரி தான் 771. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் 157 351. இது வந்து நான் எடுத்திருக்க கணக்கு. ஓகேவா? டபுள்ஸ்னு வச்சா இவன் வந்து 7 வந்து 16 நாள், இதில் வந்து ஒரு 10, அதில் வந்து ஒரு 38 நாள் கணக்கில் வருது. அப்படிங்கும்போது 772 157 351. இதையும் தாண்டி வந்தால் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த 351 777 எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. போர்டு படி எனக்கு பார்த்தா எனக்கு போர்டில் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்ற மாதிரி எடுத்தால் நான் வந்து இதில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். போர்டில் வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 3 அல்லது 7, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 1 அல்லது எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் கண்டிப்பாக அப்படின்னா 1 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சப்போஸ் 1க்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இவ பெண்டிங் நம்பர் வச்சால் நம்மளுக்கு வந்து 3 வரலாம். பெண்டிங் நம்பரில் வைக்கலை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இவ வந்து 2க்கு ஒரு வேளை டபுள்ஸில் வச்சா 7ன்னு வைக்கலாம். அப்படின்னா ஏசி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏசியில் 77 ஒரு செட்டு ட்ரை பண்ணுங்கள். ஏசியில் 77 33. ஓகேவா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கணக்கில் என்ன வருது அப்படிங்கிறத பார்த்தா எனக்கு வந்து பி போர்டில் எனக்கு கணக்குப்படி எனக்கு வந்து வராத நம்பர் அப்படிங்கும்போது 2 பி போர்டில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்படின்னா 2 பெண்டிங்கில் இருக்குது. 8க்கு இவன் வந்து 4 அல்லது 5 கொண்டு வரலாம். 8க்கு 4 இல்லை 5 அப்படிங்கிறபோது எனக்கு பி போர்டில் 5 எனக்கு கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டில் 5 உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. 5 வரலனால் இவன் வந்து 5 இல்லை 4 அவ்வளோதான். ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னா பி போர்டில் 5 அல்லது 4. ஓகேவா?
இதுதான் எனக்கு கணக்கில் வருது. ஓகேவா? ஏசியில் 77 உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. ஏசியில் 77 33 ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 அல்லது 7 இங்கே இருக்குது. 3 அல்லது 7. ஓகேவா? 3 அல்லது 7. பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 அல்லது 4. சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 அல்லது 3. சப்போஸ் ஆப்ஷன் அவள் வந்து 2க்கு 7ன்னு கொண்டு வந்தாலும் 7ன்னு கொண்டு வரலாம். இதுதான் என் கணக்கில் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஓகேவா? சரி நண்பர்கள், இப்போ நம்ம கொடுத்த முழு செட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபிசியில் நான் ரொம்ப எடுத்து கொடுக்கல, உங்களுக்கு வந்து நான் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். 351, 157, 770, ஒரு செட்டாக 773 ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? 771 ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ தான் நான் கொடுக்குறது. ஏபிஎஸ்சிபிசியை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சிபிசியில் எனக்கு கணக்கில் வர்றது வந்து 35, 74, 75, 77, 33, 71. அப்படி சப்போஸ் 2க்கு 6, 8க்கு 4ன்னு சொல்லிட்டு ஒரு வேளை 64ன்னு ஒரு சான்ஸ் வச்சுங்க. ஒரு வேளை இவன் டபுள்ஸில் கொண்டு வரான்னா 8க்கு 2, நேற்று வந்து பி போர்டில் 8க்கு 2, சி போர்டில் 2க்கு 2 ஒரு வேளை இறக்குனான்னா 22க்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் ஏபிஎஸ்சிபிசியை பொறுத்த வரைக்கும் என் கெஸிங்கில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல் போர்டையும் பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு கண்டிப்பாக 7, 3. அப்படி சப்போஸ் இது 2 தட்டினா கண்டிப்பாக 4க்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? 734ன்னு ஒரு செட்டு ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னா 734னா நான் இங்கே வந்து 2க்கு 7, 8க்கு வந்து 3, 2க்கு 4, 734 உங்கள் கணக்கில் வந்தால் பாருங்கள். வந்துச்சுன்னா எடுத்துங்க. மறக்காமல் நம்ம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம கொடுக்குற கருத்துக்கள் எப்படி இருக்குது, தெளிவாக இருக்கா அப்படிங்கிறது இருந்தால் மென்மேலும் நம்மளுடைய சூப்பர் thanks மூலியமாக நீங்கள் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஆஸ் யூஸ்வல் நம்ம வாட்ஸ்அப்பில் கொடுக்குற கெஸ்ஸிங் இருக்குதான், ஆனால் ஒரு சில நாள் மாற்றி மாற்றி அடிக்கிறான், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. பார்க்கலாம். வாட்ஸ்அப்பில் கெஸ்ஸிங் விருப்பம் இருக்க நண்பர்கள் இருந்தால் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது வந்து அதுக்கு நம்ம ஆஸ் யூஸ்வல் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், 250 அதுக்கு நான் சார்ஜ் பண்ணுறேன். நேற்று கொஞ்சம் ஸ்லிப்பு, இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். சரி நண்பர்களே, வெற்றி பெற நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். திரும்ப அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான வெற்றியோடு சந்திக்கிறேன். வெற்றி எல்லா நாளும் பெறணும்னு தான் ஆசை, ஆனால் இவன் மிஷினை மாற்றி மாற்றி சுற்றினா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி நண்பர்களே, பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். திரும்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.